அமலாக்கத்துறை ரைடு, ஏஜென்சி எல்லாம் ரைட் பண்ணாங்க. பத்திரங்கள், தங்கங்கள், வைடூரியங்கள், டைமண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே மூன்றே மாதத்தில் இந்த தெலுங்கு தேசம் எம்பிக்கள் பாஜகவில் ஐக்கியமாகிறார்கள். அவங்களுடைய வழக்கெல்லாம் நாங்க ஏற்கனவே சொன்னோம், மிரட்டி பார்க்கிறீர்கள், இல்லை என்றால் தாக்குதல் நடத்துகிற. தாக்குதல்னா என்ன தாக்குதல்? ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற தாக்குதல் இல்ல, இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் படைக்கும் நடக்கிற தாக்குதல் இல்ல, சிபிஐ தாக்குதல், அமலாக்கத்துறை தாக்குதல், ஐடி தாக்குதல். இவங்களை வச்சு ரைடு அனுப்புவார். ரைடு பண்ணி முடிச்ச உடனே மிரண்டு போய் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும்னு பாஜகவில் ஐக்கியமாயிட்டாங்க. இப்ப எல்லா வழக்குகளும் முடித்து வைக்கப்பட்டிருக்குது. நியாயமா ஒரு ஜனநாயக நாட்டுல அமலாக்கத்துறையையும் சிபிஐயும் இன்கம் டாக்ஸையும் பயன்படுத்துவது, மிரட்டுவது, மிரட்டி பணிய வைப்பது, அரசியல் அதிகாரம் உள்ளவர்களை தன்னுடைய கட்சிக்கு இழுப்பது என்றால் இது என்ன ஜனநாயகம்? இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்கா இல்லையான்னு மக்கள் கேட்கிறாங்க. இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலும் செய்தி வந்திருக்கு, எல்லா ஊடகங்களையும் செய்தி வந்திருக்கு. இது விஞ்ஞான ரீதியான தாக்குதல். இன்னொரு தாக்குதல் ஒண்ணு வச்சிருக்கார். என்ன தாக்குதல்? தொழிலதிபர்களை மிரட்டணும், தொழிலதிபர்களுக்கு அமலாக்கத்துறை அனுப்பணும், தொழிலதிபர்கிட்ட ஐடி அனுப்பணும், இன்கம் டாக்ஸ், தொழிலதிபருடைய நிறுவனங்களில சிபிஐ அனுப்பணும். சோதனை என்ற பெயர்ல ரைடு முடிஞ்ச உடனே தேர்தல் நன்கொடை பத்திரம், எலக்ட்ரல் பாண்ட், இது மூலமா பாஜகவுக்கு பணத்தை கொடுத்துடணும். கொடுத்த உடனே வழக்குகள் கைவிடப்படும். ஆதாரப்பூர்வமாக காங்கிரஸ்காரர்கள் நாங்கள் நியமிக்க நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். மோடிக்கு சவால் விட்டு சொல்லுகிறோம், ஜனநாயகத்துக்கு விரோதமாக நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள், ஜனநாயகத்தை சாகடிக்கிறீர்கள், ஜனநாயக மாண்பை புதைக்கிறீர்கள், குற்றம் சாட்டுகிறோம். தைரியம் இருந்தால் இதற்கு மோடியும் அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களும் பதில் சொல்லட்டும். தமிழ்நாட்டுக்கு வந்து வாக்கு கேட்கிறாரு, எதை வச்சு வாக்கு கேட்கிறாரு? தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்னென்ன செஞ்சிருக்காரு? ஒண்ணுமே செய்யல. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. மெட்ரோ ரயில்களுக்கு திட்டம் தீட்டப்பட்டு இருக்கிறது, பணம் கொடுக்கவில்லை. நூறு ஆண்டுகள் காணாத பெருமழை பெய்தது, காட்டாற்று வெள்ளம், முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டார்கள், கொடுக்கவில்லை. இது தமிழின துரோகம், தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைத்த மோடி அவர்களை தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு உறுதுணையா இருந்த அதிமுகவை மன்னிக்க மாட்டார்கள். நன்றி.
ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தியோட தமிழக பயணம் உறுதி செய்யப்படும்.
ஓரளவுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பத்தா பதினொன்னா பன்னிரெண்டா தெரியல. பன்னிரெண்டாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய கூட்டணி தலைவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவருடைய மேடையில் அனைவரும் தேர்தல் பரப்புரை செய்வதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. தேதியை பின்பு அறிவிக்கிறோம்.
ஆனா கச்சத்தீவு விவகாரத்தை தொடர்ந்து பாஜக வந்து மேல மேல பேசிட்டே வராங்க. இது நம்ம திமுக கூட்டணி பின்னடைவை ஏற்படுத்தும்.
ஏங்க, உண்மையே பேச தெரியாதவர்கள் பாஜக தலைவர்கள், வரலாறு தெரியாதவர்கள் பாஜக. அவங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு? சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக எதிராக இருந்தாங்க. ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் கொடியே ஏத்தல அவங்க கட்சியில, இந்திய தேசிய கொடிய. இவங்களுக்கு என்ன இந்த மண்ணை பத்தி தெரியும், இந்திய தேசத்தை பத்தி தெரியும்? உண்மைக்கு புறமான வாக்குறுதிகளை பாஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் வீட்டுக்கு வீடு வாக்காளர்களுக்கு சொல்லி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவர்கள் பத்து ஆண்டுகளாக அம்பலப்பட்டு நிற்கிறாங்க. எந்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியவில்லை. பொதுமக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்சித்தீவை பத்தி பேசுறாங்க. இப்ப மேண்ட்ரியன் மொழியில, சீன மொழியில அருணாச்சல பிரதேசத்திலையும் லடாக்லயும் முப்பது இடங்களில சீனா பெயர் சூட்டப்பட்டிருக்கு இந்திய மண்ணுல, நம்ம குடியுரிமை பெற்ற இடத்துல. இதை பத்தி ஏன் வாய் பேச மாட்டேன்றாரு சுப்பிரமணிய? சொல்வதற்கு திராணி இல்லை, பதில் சொல்வதற்கு திறமை இல்லை. தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு உண்மைக்கு புறமான செய்திகளை சொல்லுகிறார். இதை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள்.